தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை Kovai SIVASHAKTHI ஜோதிடர். மாசி மாத ஏகாதசி பற்றிய ஒரு சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. மாதம் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புற ஏகாதசி ஒன்று வருங்க, தேய்ப்புற ஏகாதசி ஒன்று வரும். இதில் மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மட்டும் என்ன அப்படி ஒரு சிறப்பு? ஸோ மாசி மகம் இந்த மாதத்தில் வருங்க. அதே போல் மாசி மாத ஏகாதசி ஆமலகி ஏகாதசி எனப்படும் இந்த நாளில் நெல்லி மரத்தடியில் மகாலட்சுமி வைத்து பூஜை செய்தால் பணம் சேருங்க. ஸோ ஆமலகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி தான் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிங்க. அந்த ஏகாதசி அன்று நெல்லிக்காய் மரத்துக்கு அடியிலங்க மகாலட்சுமி படத்தை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஒரு கல்கண்டோ வெள்ளை அவல் இந்த புட்டு மாதிரி செஞ்சுங்க. ஏதாவது ஒன்று வச்சு நைவேத்தியமாக படைச்சி அந்த அம்மாவுக்கு அந்த 6 to 7 வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரவாரையில் பூஜை பண்ண உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், உங்களுக்கு பணம் சேருங்க, பண தட்டுப்பாடுன்றது விலகிக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும்.